இவ்வளோ துணியே நீ ஒண்டியமா தோக்கிறியே உனக்கு கஷ்டமா இல்ல இதுல என்னமா கஷ்டம் இல்ல மக புடவைய தோச்சா கூட பரவாயில்ல மருமக வேஷ்டியையும் தோய்க்கிறியேமா அதுல என்ன தப்பு என் மகன் பிகாம் ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல பாஸ் பண்ணிட்டு டவுன்ல பெரிய வேலையில இருக்கான் மாசம் ஒன்னாம் தேதி வந்துச்சுன்னா போதும் ஐநூறு ரூபாய் டானு மணி ஆர்டர்ல வந்துடும் தெரியுமா என்னவோமா உன்னை பார்த்தா எனக்கு ரொம்ப பரிதாபமா இருக்கு நான் வரேன்

பேசாம துபாய் எதனா போயிலான் இருக்கேன். ஐயோ, அதெல்லாம் வேண்டா, நீ டவுன்ல இருக்கிறதே எனக்கு ரொம்ப தூரத்துல இருக்கிற மாதிரி இருக்கு. பேசாம ரெண்டு பசுமாடு வாங்கி இங்கேயே பால் வியாபாரம் பண்ணலாம்டா. கடைசி அதையும் பண்ணி பார்த்தாச்சு. புண்ணாக்கு தன்னத தான் மிச்சம். டேய், கடைசி காலத்துல நீ ஏன் கூட இருக்கணும்னு ஆசை படுற. நீ கொல்லி போட்டதா என் கட்டு வேகுண்டா. அப்படி சொல்லாதம்மா. ஊருக்கு போறதுக்கு முன்னாடி உன்கிட்ட சொல்லிட்டு போறதுக்கு தான் வந்தேன். தங்கச்சியும் மாப்பிளையும் உன நல்லா பாத்துக்கறாங்களா நல்லா கவனிக்கிறாங்களே அதுவும் மாப்பிளைக்கு என் மேல ரொம்ப உசுறு வேலையில இருந்து வரும்போது அம்மா சாப்பிட்டாங்களா அப்படின்னு தான் கேட்பாரு எப்படி நான் மாசம் ஐநூறு ரூபா பணம் அனுப்புறேன் பக்கத்து வீட்டுக்காரி சொல்லிட்டு இருந்திய இதுவும் அதே மாதிரி தானே மா நீ என்னை விட நல்லாவே போய் சொல்றமா நான் வரமா ஏதாவது சாப்பிட்டு போடா அதெல்லாம் ஒண்ணு வேணாமா உன் தங்கச்சி சமையல் ரூபா பூட்டி வைக்கிறேடா ஏதாவது செஞ்சு தரேன்டா நீ அப்படி எதுவும் செஞ்சிட மாட்டேங்கிற தைரியத்துல தான் அவ பூட்டி வைக்கல அதை கெடுத்துறாத ஆசீர்வாதம் பண்ணுவோம் இதை விட எனக்கு பெரிய சாப்பாடு இல்லம்மா நான் சரியா பணம் ரெடியா உம் இந்த அரபு எல்லாம் எடுத்து வச்சிருக்கீங்களா அதுவே அடிச்சிருக்கு நீச்சல் தெரியுமா நீச்சல் திடீர்னு

துபாய் போறதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும் தூங்கி முடிச்சா துபாய் அவ்வளவு சீக்கிரமா போயிடும் இல்லடா அண்ணா அவள வேகமா ஓட்டு இத பாருங்க நாங்க கொஞ்சம் கண்ணா கூட எழுத்து விட்டுருங்க இல்லைன்னா போட்டு அடுத்து ஸ்டாப்பிங் போயிடும் ஏண்டா எஸ்எல்சி கரல்ல எதிராக ஸ்டாப்பிங்க இருந்தா மூழ்கிடாது ஐயோ இதுக்கு மேல எதுவும் பேசாதீங்க இதனால தாங்க முடியல வாங்க இந்த பாருங்க நீங்க எங்கேயோ உட்காந்துருங்க தூக்கம் வந்தா பருத்து தூங்க யாராவது கேட்டா கஜாக்கா தோஸ் அப்படின்னு சொல்லுங்க சரிங்க கஜாக்கா தோஸ்த் கஜாக்கா தோஸ்த் தங்கமான மனுஷன் இல்லையா ஏய் இவரால எத்தனையோ பேர் துபாய்க்கு போய் பெரிய ஆயிருக்காங்க ஏன்டா முன்னாடியே இந்த கஜாவை பிடிச்சு துபாய்க்கு போகணும்னு ஏன் நமக்கு தோணல அது அதுக்கு ஒரு நேரம் வரவானா ஓ நான் தாண்டா அனுமான் பேரேன் கடல் தாண்டி சீமைக்கு போறேன் கள்ள தோணி ஏறி போறேன் கப்பல் வாங்கி கர வர போறேன் எதிர்காலம் எங்கள் கையிலே நான் தாண்டா அனுமான் பேரேன் கடல் தாண்டி சீமைக்கு போறேன் கள்ள தோணி ஏறி போறேன் கப்பல் வாங்கி கரை வர போறேன் எது எங்கள் கையில நான் நந்தாண்ட அனுமா தே கடக்காண்டி சீக்கு போ சொன்னாக உத்தவ சொல்லை மறந்திடவில்லை போதும் என்று பொன்னாக கள கொஞ்சம் கூட இருந்தா பொழுதும் போதும் பகமாக தாவணி கொஞ்சம் மேலே விழுந்தா போது ஏறும் பொதுவாக பொருந்தேடு நாற்பது வரைக்கும் சுகந்தேடு அறுபது வரைக்கும் வயசில் இருக்கும் துடிப்புள்ள வரைக்கும் கடலுக்கு கரையுண்டு அம்பி காதலுக்கு முடிவுள்ள தம்பி துணிந்தாலே துண்டாவில்லையே நான்காண்டா அனுமா பேர அடுத்த ஆண்டு போற நான்காண்டா அனுமா பேர

உண்மை தொடுவதனாலே தேஞ்சி போகாது மேகங்கள் உரசி போவதனாலே வாரம் தேஞ்சி போகாது நாடு கடந்து வருவதனாலே நாடா மாறி போகாது கூடு கடந்து வருவதனாலே குருவி காக்கையாகாது பெண்ணாசை இல்லை என்றால் பொன்னாசை வருவது இல்லை பொன்னாசை இல்லை என்றால் பூமியிலே மாறுதல் இல்லை சிவனின்றி சக்தியும் இல்லை இவனின்றி புக்தியும் இல்லை இப்போது இன்பம் கொள்ளையே

நான் போட்ட வேகமா ஓட்டினேன் அதுவும் குறுக்கு வழியில போனேன் தேடி பாதியா அது பாருங்க பொழுது பிடிஞ்சு முகம் தெரியறதுக்குள்ள கடல்ல குதிச்சு கரைக்கு போடுங்க கஜா உங்களை நாங்க மறக்கவே மாட்டோம் நாங்க மட்டும் துபாய் போய் பெரிய கோடீஸ்வரன் ஆயிட்டோம் உங்களுக்கு மாசம் மாசம் நூறு ரூபா பணம் அனுப்புறோம் அதெல்லாம் ஒண்ணு வேணாம் நீங்க நல்லா இருந்தா அதுவே எனக்கு போதும் எங்களை பத்தி உங்களுக்கு தெரியாது நீங்க தானே எங்களுக்கு கடவுள் உங்களுக்காக பாத்தியாலாம் ஓதுறோம் இந்த பாருங்க பொட்டியெல்லாம் எடுத்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க போட்டனு பாட்டுறோம் குதிச்சு

டேய் அவங்க ரெண்டு பேரும் நம்மளே பார்க்கறாங்கடா அவங்க பார்க்குற பார்வையே வேற சரியில்லை ஒருவேளை நம்மளை குடிச்சு கொண்டு போய் துபாய் ஜெயில வச்சிருவாங்களோ துபாயில ஜெயிலெல்லாம் வைக்க மாட்டாங்க நடு ரோட்ல நிக்க வச்சு கல்லாலே வச்சு கொண்டு வாங்கலாம் அதான் இவ்வளவு கல்லா இருக்கா பயந்தவங்க நமக்கு பாக்குறதெல்லாம் பேயாதான் தெரியும் நான் நினைக்கிறேன் அவங்களும் நம்மள மாதிரி புழைக்கிறதுக்கு தான் துபாய்க்கு வந்திருப்பாங்க இன்னும் ட்ரெஸ் கிடைக்கல என்னவோ எனக்கு என்னமோ நம்பிக்கை இல்ல அப்ப நீ நீந்தி ஊருக்கு போ நான் பணம் சம்பாரிச்சு லெட்டர் போறேன் ஏ ஏ நானும் வரேன்டா

போன காரியம் சக்சஸானே சக்சஸா அனா பெட்டி மா트는 സമയத்துல போலீஸ் வந்து பெரிய விஷயம் நம்ம சிக்னல் பிரகாரம் ஒருத்தன் வாயில எடுத்து வச்சான் நான் பத்த வச்சேன் பொட்டிய நம்ம கிட்ட இருந்த சரக்கு அவங்க கிட்ட கொடுத்துட்டு அவங்க கிட்ட இருந்த போலீஸ் கேட்டது ஆ நான் பயந்து அது அந்த நேரத்துல போலீஸ் அவங்க மாட்டாங்க பொட்டிய

நேரா ஊருக்குள்ள போவோம் ஒரிஜினல் ஷேக் கூடிய நட்ட ஊட்ட பாவனை எல்லாம் கவனிச்சு அதே மாதிரியா பண்ணுவோம் யாரோ ஷேக் புடிச்சு நைஸ் அந்த புறத்துக்குள்ள நோய்சிருவோம் துபாயில எல்லாம் வேற மாதிரி தெரியுமா இருக்குதே. எவ்வளவு பெரிய கடலு அதுல கப்பல்லாம் வேற இருக்குடா நாம பத்தாயிரம் ரூபாய் செலவிச்சது வீண் போகல சும்மா சொல்லக்கூடாது கஜா நம்மள எங்க பாத்தியா? கஜா நீ தெய்வம் பா

என்னடா இது லுங்கிலாம் கத்துக்கிறாங்க இது துபாய் தானா அதோ பாரு ஒரு அம்மா பேஸ்ட்ரி கட்டி வராங்க இங்க பாரு ஐயோயோ மோசம் போயிட்டுமே இது கொச்சின்னு

இந்த துபாய் ஹோட்டல் மாதிரியே இருக்குது இதுவும் துபாய் மாதிரி தான்டா இன்னும் கொஞ்ச நாள்ல துபாய்க்காரங்க கள்ள தோணியா கேரளா வந்தாலும் ஆச்சரியம் இல்ல உள்ள வா

என்ன எச்சரிச்சது போதும் நீங்க எச்சரிக்கையா நடந்து கண்ணாமாடா பொட்டிய கொடுத்தாங்க சாவியை கொடுக்கூட தேடகிர ஜ பயணி அந்த விபூதி மாதிரி இருக்கு இல்லடா இது உப்பு என்னடா ஜெய் இது போத மருந்து மயக்க வஸ்துடா

அவங்கலாம் பாத்து ரிவார்டு எதனா கொடுப்பாங்க. Dress ஏய், உள்ளுக்கு எதனா Dress போட்டு இருக்கல்ல? हां, இருக்கு. பெட்டே பாத்ரூம்ல இத்தனை பேர் என்ன பாத்ரூம்ல என்ன செய்வாங்க? சிங்கம் எல்லாம் கேக்குறாங்க. ஊனு கaigne.

அஞ்சு நிமிஷம் அராபு ட்ரெஸ்ல இருந்து பேண்ட் ஷர்ட்டுக்கு வந்துட்டானுங்க எப்போ மாட்டுவோமோ பயமா இருக்கிறா நீ சத்து